நாயகன் அவர்கள் எல்லாரையும் மனசுலயுமே ஒரு சிறப்பான இடத்துல ஒரு சிறந்த உயரத்துல இருக்கிறாரு எல்லா புதியக்கும் பாராட்டுக்கும் உரிப்பான ஒரு நபர் நம்மள ஒருத்தர் ஒரு நல்ல இடத்துக்கு போயாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கு அவங்களோட வெற்றியை நாங்க எல்லாருமே கொண்டாடுறோம் தேங்க்யூ சோ மச் சார் பிளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் பேசம் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் வந்துடும் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனா எனக்கு நினைச்சு ரெண்டு படமும் இந்த மாதிரி நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் இதே இடத்துல பிரிவு ஷோ அன்னைக்கு நான் ஆர்டிஸில் இருந்தே என் நண்பர்கள் சொன்னாங்க போய் பாருங்க முடிச்சுட்டு வெளில வரப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்ல அப்ப ஒன்றை கவனமா இருந்திருக்கு வெளியில வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவங்க ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல அந்த நிலைதான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் என்ன நிறைய வருவாங்கன்னு தெரியாது அது டாக்டருக்கு அப்படி போய் இருக்க அப்படி டாக்டர் சின்ன டாக்டருங்க அதனால காரணமாக அப்படின்னு ரெண்டு மூணு பேர் தான் சொன்னாங்க அவர் தான் இந்த பக்கம் வந்தாலும் போயிரு அவர் அந்த பக்கம் வந்தாக்கி போயிரு அப்படின்னா இந்த பக்கம் வந்துட்டேன் தாங்க சக்தி இருக்காங்க வந்தாச்சு இன்டோர் பிளாட் முடிஞ்சேன்னு விடுதலை சொல்லுமா சாத்தியாச்சு நீங்க நல்லா இருப்பாக்கா போன ஊர் அவங்க பிடிச்சு புடிச்சு விட்டு அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்லு தம்பி என்று இடையில விடுறப்ப அத்தனை பேர் தம்பி அப்படின்னாரு சொல்லுங்க நன்றி தம்பி காய்கறி இரண்டு அண்ணன் தம்பி நிறைய பேர் பொண்ணு பண்ணுங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு டக்குன்னு சொல்லிட்டு டீசட்டை காட்டி போட்டு சட்டி போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கலந்துரு அப்படின்னு திருப்பி நம்பர் சொன்னாப்புல முடிவு பண்ணிக்கணும் செகண்ட் ஆப் இருக்கு அப்படின்னு நான் இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பாற்ற பண்ணிட்டு இங்க வந்து அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு அப்பல வந்துருங்க அங்கிட்டு அடிக்க விட்டாங்க விடுங்கிற அமீத ரவுண்ட இருக்காங்க அப்ப படம் முடிச்சு போச்சு இருக்க பேசாமல் இருக்க துணிஞ்சா ஒரு டோரை காட்டுறாங்க நின்றுடா அப்படின்னு இந்த டோர் தோணி நின்று வேண்டாங்க நின்று படம் முடிஞ்சு வெள்ளம் நின்னு ஒரு பட்டத்தோடைய வந்து அப்படின்னு பயன் அங்க ரெண்டு நாங்க கஷ்டம் வந்தாரு கடையிலே நெஞ்ச புடிச்சுட்டேன் வீட்டுல நல்லா இருக்கு போயிட்டாங்க போயிட்டா புரிஞ்சு வச்சுருவாங்க முக்கியமானவங்க என்ன சூப்பர் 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 நாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா எனக்கு அவ்வளவு முயற்சி ஆரம்பிச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தை குறையில உங்களை வாய் அப்படியே பழிச்சிருச்சு ஒன்னு ரூபாய் குறையில ரிலீஸ் ஆகுங்க அந்த மக்கள் அத்தன கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க மதநாடுன்ற உங்களுடைய நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பன் ஷோ அப்படி கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு டிக்கெட் கூடுச்சு அவங்க சந்தோஷம் தேக்கல எல்லாமே சொன்னாங்க இல்ல இல்ல இந்த ரிசல்ட்க்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓபன் ஷோ நல்லா சொன்னாங்க அப்படியே ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் எங்க பொறுப்பு எங்க படமா நினைச்சு எங்க கடமையா நினைச்சு அதை கொண்டு நாங்க சேர்த்து அப்படின்னு நீங்க செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் நீங்க சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்ப இந்த படத்துல ஒரு பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்குர்தன் விஜய் அண்ணு விஜயகுமார் சார் தம்பி முரளி ஆஸ்திரியா சார் பெருமாண்ட பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாமே இந்த படத்துல ஒருத்தன் இருக்கீங்க அவ்வளவு சார்டி சார் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குதல் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி அவ்வளவு இருப்பீங்க கண்டிப்பா இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பண்களுக்கு நாங்கள் நம்புது உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்துல இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு பண்ண தினேஷ் டிசேன தம்பி முதல் நாள் இருந்து கடைசியும் அந்த டிசைன் கடைசி சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆளுக்கு வந்து இல்லை தினேஷ் பிறத ரொம்பவுமே நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிக்சிங் சூப்பர் பிறத ஒரு படம் அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிறத ரொம்பவே நன்றிங்க பிறகு ஒரு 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 குழம்பு வந்து பத்து மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம் சொல்லுங்க அதுக்கு சமமானதுதான் அந்த அந்த மிக்சிங்கறது படத்துல மேலே இல்ல மிக்சிங் தான் அங்க எட்டு பட்டம் நல்ல படத்துக்கு கால்பந்து மனிச்சாங்கடா அப்படி ஒரு ஒப்பந்தது யோசனாச்சார்த்து சூப்பரா பேசுவாங்க ரொம்ப நன்றியது அந்த டப்பிங் தம்பி ரொம்ப நன்றி தம்பி விடுதலை ஒர்க் பண்ணுங்க சூப்பர் தம்பி விடுதலை வச்சா பாக்குறப்ப எனக்கு வெற்றிமேல ஒரு பதவி ஒரு டப்பிங் ஒரு எடிட்டர் ஒர்க் பண்ணிட்டாங்க அவங்களை கொண்டு எங்க முடிஞ்சு ஒரு சிம்மல் சர்டிபிகேட் அனுப்பிவிடலாம் சூப்பர் அப்படின்னு அப்படி ஒரு விஷயம் அந்த திங்கறது இதெல்லாம் அந்த தம்பியில் ஒர்க் பண்ணுங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துல அதே மாதிரி அவங்க வாழ்க்கை ஒர்க் பண்ணுங்க உங்களுக்கும் இந்த பக்கத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையை மறக்கையும் மட்டும் தம்பி அந்த லாஸ்ட் தான் முப்பத்தேழுக்கு முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கார்டன் யாகமும் உங்களை வாழும் தான் என்று எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்றேன்னு தெரியல குமாரணி வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நான் உட்காந்து என்ன பண்றேன்னு தெரியல உட்காந்து ஒரு நாளும் திருப்பி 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 பயன்படுத்து வருது எதுக்கு பழக்கமே தெரியாது அந்த மாதிரி ஒரு நாள் செல்வக்கான ஒரு நாள் ஆட்டோ பழக்கத்துல ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்வாரு அங்க பின்னாடி நம்பர்ன்றாரு திருப்பி காலம் எந்த அந்த இந்த பக்கம் போயிட்டு வருகின்றாருமே சொல்வாரு ஆனா இப்போ ஆச்சு நாலு வரலாறு அப்படின்ட்டு திருப்பிட்டு ஊர்கிட்ட இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் ஒரு பழக்கமாக இருந்துச்சு அம்பத்தஞ்சு உதேசத்தை சொன்னேன் ரெண்டு ஃபோன் பண்ணப்புல யாருமே பார்க்கல அவங்க எந்த பேசிக்கிட்டாங்க

தம்பி உதயசங்கள் ரொம்ப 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 நன்றியை தந்து தாங்கி தந்து அவருக்கு வார்த்தையிலே தந்து ரொம்ப நன்றியை தந்து ரொம்ப நன்றிங்க ஒரு பயிரில் கதை கட்டி நின்றுங்க ஒரே குமரையில் அதே படம் பார்த்து வந்து என்ன வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு நீ சொல்லும்போது அஞ்சு நாள் ஆசைப்பட்டு கேட்டு வேணாம்னு சொல்லி வாங்க இந்த ஓகே அசை எடுத்தான்னு சொல்லுவாங்க அதுக்கெல்லாம் காரணம் இல்லைன்னு ரெண்டு

அது யாயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்துல கரெக்டாக இருந்திருக்கேன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து நல்லாவே அமைஞ்சு நல்லா வந்து ஒரு அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க நன்றி உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்ல ரொம்ப நன்றிங்க என்ன வேணும் டெஸ்ட் போட்டாங்க என்ன ரெண்டு பேரும் வந்து பேசுனீங்க அந்த நம்பரை மட்டும் இல்ல மாட்டேங்கிட்டீங்க நல்லா சூப்பராக சட்டத்துல பேசுறீங்க

இல்ல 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 வேண்டாம் இல்ல அப்படிதான் சொன்னாங்க ஐம்பதாயிரம் நாள் மாதிரி இருபத்தி நாலு கோடி இத்தனை கோடி வசூல் அப்படி சொல்லி போட்டு போகிறாங்க பிறந்து அதிகாரிகளுக்கு தயவுசே பண்ணிடுறாங்க வேண்டிய வேண்டாம் கோடி கோடி இன்னும் போடாதீங்க சாரா நீர் ஆகுவாள் அப்படி போட்டு போகிறோம் எல்லாரும் ஒண்ணு போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேச்சனை எல்லாம் அப்படின்ட்டு இரண்டாயிரத்தி எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட கூட இல்லாத சசிக்குமாரங்க ஆனா உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு